நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதி சமூக பெயர்களை
சாதி சமூக பெயர்களை
கோவில் திருவிழாக்களில்
கோவில் திருவிழாக்களில்
அச்சிடும் கும்பலுக்கு
அச்சிடும் கும்பலுக்கு
துணை போகும், துணை போகும்,
துணை போகும், துணை போகும்.
வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு.
வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு.
வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு.
வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே வருவாய்த்துறையே,
தமிழக அரசே வருவாய்த்துறையே,
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பாகுபடுத்தும், பாகுபடுத்தி
பாகுபடுத்தி, பாகுபடுத்தி
பாகுபடுத்தி புறம் தள்ளும்,
பாகுபடுத்தி புறம் தள்ளும்,
பாகுபடுத்தி புறக்கணிக்கும்,
பாகுபடுத்தி புறக்கணிக்கும்.
இந்து சமய அறநிலையத்துறையின்
இந்து சமய அறநிலையத்துறையே,
இந்து சமய அறநிலையத்துறையின்
இந்து சமய அறநிலையத்துறையை
ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடு.
ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே வருவாய்த்துறையே,
தமிழக அரசே வருவாய்த்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
இழிவுபடுத்தும், இழிவுபடுத்தும்,
இழிவுபடுத்தும், இழிவுபடுத்தும்.
உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர்
உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியரை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உளுந்தூர்பேட்டை அறநிலையத்துறையின்
உளுந்தூர்பேட்டை அறநிலையத்துறையை
உளுந்தூர்பேட்டை அறநிலையத்துறையின்
உளுந்தூர்பேட்டை அறநிலையத்துறையை
ஆய்வாளரை கண்டிக்கின்றோம்,
ஆய்வாளரை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
உயர்நீதிமன்ற உத்தரவை
உயர்நீதிமன்ற உத்தரவை
உயர்நீதிமன்ற உத்தரவை
உயர்நீதிமன்ற உத்தரவை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
உளுந்தூர்பேட்டை பாளையப்பட்டு
உளுந்தூர்பேட்டை பாளையப்பட்டு
உளுந்தூர்பேட்டை உளு- பாளையப்பட்டு
உளுந்தூர்பேட்டை பாளையப்பட்டு
அங்காளம்மன் திருக்கோவிலில்
அங்காளம்மன் திருக்கோவிலில்
அங்காளம்மன் திருக்கோவிலில்
அங்காளம்மன் திருக்கோவிலில்
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
பட்டியலின மக்களை
புறக்கணிக்கும், புறக்கணிக்கும்,
புறக்கணிக்கும், புறக்கணிக்கும்.
அறநிலையத்துறை அதிகாரியை
அறநிலையத்துறை அதிகாரியை
அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது
அறநிலையத்துறை அதிகாரி மீது.